சீசன் ஆரம்பிக்கிறப்ப வாங்கி வைக்கலாங்க. பாக்ஸு பூ பூக்கிற சீசன் அப்ப வைக்கலாம். வச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு 7 மாசம் மட்டும்தான் நமக்கு வந்து தேன் கிடைக்கும். அதுக்கப்புறம் அன்சீசன்ல வந்து செயற்கை முறையில் நம்ம வந்துட்டு ஃபீடிங் கொடுத்து தான் நம்ம இது பண்ணி ஆகணும். இந்த சக்கரை தண்ணி அந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். ஸோ அதனால நமக்கு வந்து சக்கரை பாவு வச்சு தேன் எடுக்க முடியுமானா அந்த மாதிரி நம்மளால பண்ண முடியாது. ஏன்னா அது சுகர் ஃபீடிங் வைக்கிறது எதுக்குன்னா அது உயிர் வாழ்றதுக்கு மட்டும் தான் நம்ம வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பராமரிப்பு வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம ஒரு 10 நிமிஷம் ஒரு பாக்ஸுக்கு வந்து செலவு பண்ணா போதும். அதாவது அடிப்பலகை கிளீன் பண்றது, பூச்சி எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்றது, இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி மெயின்டெனன்ஸ். ஓடி போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து மருந்து அடிக்கிற தோட்டத்துல ஒண்ணு வச்சிருவாங்க, இல்லைன்னா பூக்களே இல்லாத இடத்துல கொண்டு போய் பெட்டி வச்சிருவாங்க. இது 2 காரணத்தால மட்டும்தான் வந்து பறந்து போறது. ஸோ இது இல்லாம பாத்துக்கிட்டாவே வந்து பாக்ஸ்குள்ள பீஸுங்கிறது இருக்கும். நம்ம மாசம் மாசம் வந்து தேன் எடுக்க முடியும். ஸோ தேன் பூச்சி பாத்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் சுத்தியும் வந்துட்டு அது போய் தேன் எடுத்துட்டு வரும். 4 டைரக்ஷன்லயும் அது வந்துட்டு போகும். ஸோ அதுக்குள்ள உங்களுக்கு வந்துட்டு பூ இருந்தா போதும். அப்புறம் தென்னந்தோப்பு, தென்னை மரத்துல இருந்து அந்த பாலையில இருந்து நல்லா போலன் சோர்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ அது இருந்தாலுமே நம்ம தாராளமா வைக்கலாம். அதிகமா பாத்தீங்கன்னா தேன் கிடைக்கிற பூக்கள் வந்து முருங்கை, எள்ளு, சூரியகாந்தி, இது 3 மட்டும்தான் வந்து நல்லா தேன் கிடைக்கக்கூடிய ஒரு பூக்கள். மாசம் மாசம் வந்து நம்ம தோட்டத்திலேயே வந்து பயிற்சி இருக்கு. அதுவும் இல்லாம அவங்க வாங்க வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு சாயந்தரம் போல வர சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபுல்லா டெமோ வந்துட்டு நான் காமிச்சிருவேன். காமிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பாக்ஸே நான் வந்து கொடுப்போம். பாக்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா 2300 ரூபா அப்படிங்கிற ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். தேன் வந்துட்டு 700 ரூபாயில இருந்து 800 ரூபா வரைக்கும் நாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நாள் இந்த பெட்டி வச்சிருக்கோம் அப்படின்னா சைட்ல ஓரத்துல வந்துட்டு கருப்படைகள் ஆக சான்சஸ் இருக்கு. அந்த கருப்படையை நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்து நம்ம கட் பண்ணி வெளியே போட்டுறணும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியான ஆண் தேனீக்கள் வந்து இந்த பெட்டியில வந்துட்டு அதிகமா இருக்கக்கூடாது. ஸோ அது எப்படின்னா ஒவ்வொரு பெட்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். நம்ம மெயின்டெனன்ஸ் பண்றது எல்லாமே வந்துட்டு வேற வேற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்து பண்ணிக்கலாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா சைஸ்ல கொஞ்சம் பெருசாகவும் அது கொட்டாது. மற்ற பூச்சிகள்லாம் ப்ரௌன் கலர்ல இருக்கு அப்படின்னா இது வந்துட்டு கருப்பு கலர்ல இருக்குங்க. ஆண் பூச்சி வந்துட்டு அந்த இதுல அதிகமா இருந்துச்சுன்னா நமக்கு வந்து தேன் வைக்காது. ஏன்னா ஆண் தேனி தேனும் வந்து சேகரிச்சுட்டு வராது, எதுவுமே பண்ணாது, சும்மா தான் இருக்கும். ஸோ அதனால அது இருந்தும் யூஸ் இல்லை. ஸோ நம்ம வந்துட்டு அதை கொன்றுணும்.